வணக்கம். மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் ஒவ்வொரு நாளும் மக்கள் நலத்திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறார். அவற்றில் முதன்மையானவற்றை தொகுத்து என்றும் முதல்வர் என்ற தொகுப்பில் காணொலியாக பார்த்து வருகிறோம். அதன்படி இந்த வாரம் நடந்த முக்கியமான நடவடிக்கைகளை தற்போது பார்க்கலாம். இது என்றும் முதல்வர். டிசம்பர் 8, 2025. கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் தலைமையில் முகாம் அலுவலகத்திலிருந்து என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்பில் கழக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்றது. கூட்டத்தில் உரையாற்றிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், எத்தனை எதிரிகள் வந்தாலும் எத்தனை அணிகள் செயல்பட்டாலும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகமே மீண்டும் ஆட்சியமைக்கும் என்று திட்டவட்டமாக கூறினார். கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin அவர்களை முகாம் அலுவலகத்தில் கழக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சந்தித்து திருவண்ணாமலையில் 14/12/2025 அன்று நடைபெறவுள்ள திமுக இளைஞரணி வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கான அழைப்பிதழை வழங்கினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் பூட்டை கிராமத்தைச் சேர்ந்த பெற்றோர்களை இழந்த 4 குழந்தைகளின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு வீட்டுமனை பட்டா, கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு ஒதுக்கீடு, பணி நியமன ஆணை, அன்பு கரங்கள் திட்டத்தின் கீழ் நிதி உதவி, திறன் பயிற்சிக்கான உதவித்தொகை ஆகியவற்றை மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் வழங்கினார். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் தமிழ்நாட்டின் 23 சட்டமன்ற தொகுதிகளில் ரூபாய் 69 கோடி மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள 23 முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கங்கள் கட்டுமான பணிகளுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். ஒன்றிய அரசின் தேசிய நீர் விருதுகள், நீர் பாதுகாப்பில் பொதுமக்கள் பங்களிப்பு விருதுகள் ஆகிய விருதுகளை பெற்ற திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. பிரதாப், கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் ஜி. கிரியப்பனவர், நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் துர்காமூர்த்தி ஆகியோர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து விருதுகளை காண்பித்து வாழ்த்து பெற்றனர். மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் தலைமைச் செயலகத்தில் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் ரூபாய் 98 கோடியே 92 லட்சம் செலவில் மேம்படுத்தப்பட்ட மீன்பிடி துறைமுகங்கள், மீன் இறங்கு தளம் மற்றும் புதிய மீன் விதைப்பண்ணை ஆகியவற்றை திறந்து வைத்தார்.
மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை இந்தியாவிற்கான டென்மார்க் தூதர் திரு ராஸ்மஸ் அபில்கார்ட் கிறிஸ்டன்சன் அவர்கள் சந்தித்து பேசினார். மறுசீரமைக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தின் தலைவர் நீதியரசர் we. Bharathidasan, உறுப்பினர்கள் TS Rajasekar, AP Mahabharathi, முனைவர் S Natarajan, K Megraj, doctor P Mathiyazhagan, doctor SP Saravanan, ஆணையத்தின் உறுப்பினர் செயலாளர் பிற்படுத்தப்பட்டோர் நல ஆணையர் டாக்டர் சி. சுரேஷ்குமார் மற்றும் அலுவல்சார் உறுப்பினர் மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நல ஆணையர் we. Kalaiyarasi ஆகியோர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். டிசம்பர் 9, 2025 காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் திருமதி சோனியா காந்தி அவர்களின் பிறந்த நாளையொட்டி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்தியாவை நோக்கிய நமது கூட்டு முயற்சிகளுக்கு அவரது கொள்கை பாதையும் வழிகாட்டுதலும் தொடர்ந்து வலுவூட்ட விளைகிறேன் என்று வாழ்த்தியுள்ளார். டிசம்பர் 10, 2025 கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மயிலாப்பூர் மேற்கு தொகுதி ஆழ்வார்பேட்டை 122வது வட்டம் பாகம் 24 என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி கூட்டத்தில் கலந்து கொண்டு வாக்குச்சாவடி குழு உறுப்பினர்களுடன் கலந்துரையாடினார். இதனைத் தொடர்ந்து தமது சமூக வலைதள பக்கத்தில், எந்த ஷா வந்தாலென்ன, எத்தகு சூழ்ச்சி திட்டம் போட்டாலென்ன, ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் எங்களது கருப்பு சிவப்பு படை தக்க பாடம் புகட்டும் என உறுதிபட தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் சார்பில் நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம், நீலகிரி மாவட்டம் பந்தலூர், திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் ஆகிய வட்டங்களில் 7000 மெட்ரிக் டன் கொள்ளளவில் ரூபாய் 13 கோடியே 97 லட்சம் செலவில் கட்டப்பட்டுள்ள 3 வட்ட செயல்முறை கிடங்கு வளாகங்களை மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், திருவண்ணாமலை, திண்டுக்கல் மற்றும் கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் ரூபாய் 332 கோடியே 46 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள மேற்கூரை அமைப்புடன் கூடிய 10 நவீன நெல் சேமிப்பு வளாகங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நில அளவை பதிவேடுகள் துறையில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் 376 நில அளவர்கள் மற்றும் 100 வரைவாளர்கள் பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கிடும் அடையாளமாக 10 நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். பத்திரிகை துறையிலிருந்து ஓய்வு பெற்ற நலிந்த நிலையில் உள்ள 42 பத்திரிகையாளர்களுக்கு தலா 12,000 ரூபாய் மாதாந்திர ஓய்வூதியத்திற்கான ஆணைகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கினார். மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை இந்திய கடற்படை வைஸ் அட்மிரல் திரு சஞ்சய் பல்லா அவர்கள் சந்தித்து பேசினார்.
December 11, 2025. மகாகவி பாரதியாரின் பிறந்த நாளையொட்டி மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், திறமையால் இங்கு மேல்நிலை சேர்வோம், தீய பண்டை இகழ்ச்சிகள் தேய்ப்போம் என பாடி பெண்களின் உயர்வை வலியுறுத்திய மகாகவி பாரதியார் அவர்களின் பிறந்தநாள். நமது திராவிட மாடல் அரசு ஆட்சிக்கு வந்ததுமே பாட்டுக்கொரு புலவன் பாரதி மறைவெய்திய நூற்றாண்டினையொட்டி அவரது புகழ் பரப்பும் 14 சிறப்பு அறிவிப்புகளை வெளியிட்டு செயல்படுத்தி வருகிறோம். பெண்களின் உயர்கல்வியை உறுதி செய்யும் நமது அரசின் திட்டத்திற்கு பாரதியின் கவிதையில் இருந்தே புதுமை பெண் என பெயரிட்டோம். பாரதியாரின் நினைவு நாளினை மகாகவி நாள் என கடைபிடிக்கவும் அறிவிப்பு செய்தோம். சிந்தனை, சொல், செயல் என அனைத்திலும் புதுமையை நோக்கி விரைந்து தமிழ்ச் சமூகத்திற்கு புதுநெறி காட்டிய புலவன் பாரதியின் பெருமையை எட்டு திக்கும் கொண்டு சேர்ப்போம் என்று குறிப்பிட்டுள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கத்தின் புதிய தலைவர் சண்முகம், துணைத் தலைவர் நக்கீரன் கோபால், செயலாளர் வைரவன், பொருளாளர் வெங்கடாச்சலம் உள்ளிட்ட நிர்வாகிகள் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்று 2026 ஜனவரி மாதம் நடைபெறவுள்ள சென்னை புத்தக காட்சியை தொடங்கி வைத்திட வேண்டும் என்று அழைப்பு விடுத்தனர். மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் மு. வீரபாண்டியன், முன்னாள் மாநில செயலாளர் ரா. முத்தரசன், மாநில துணைச் செயலாளர் நா. பெரியசாமி மற்றும் நிர்வாகிகள் சந்தித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு விழாவினையொட்டி சந்தித்து பேசினார்கள். காலநிலை மாற்றம் தொடர்பான செயல்பாடுகளில் சிறப்பாக செயல்பட்டமைக்காக ஐநா விருது வழங்கப்பட்டதையொட்டி மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நமது அரசின் சீரிய முயற்சிகள் மென்மேலும் சிறக்கும் வகையில் சுப்ரியா சாஹூ IAS அவர்களின் பணிகள் தொடர ஐநா விருது பெரும் ஊக்கமாக அமையும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
டிசம்பர் 12, 2025. மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் தமிழ்நாடு அரசு பெண்களுக்காக செயல்படுத்தும் பல்வேறு முன்னோடி திட்டங்களின் சாதனைகள், பெண்களின் முன்னேற்றத்திற்காக அரசு மேற்கொண்ட முன்னெடுப்புகளை எடுத்துக்காட்டும் வெல்லும் தமிழ் பெண்கள் தமிழ்நாட்டின் சாதனை பெண்களின் மாபெரும் வெற்றி கொண்டாட்டம் நிகழ்ச்சியில் 16,94,339 மகளிர் பயன்பெறும் வகையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் இரண்டாம் கட்ட விரிவாக்கத்தை தொடங்கி வைத்து 10 மகளிருக்கு உரிமை தொகைக்கான வங்கி பற்று அட்டைகளை வழங்கினார்.
வெல்லும் தமிழ் பெண்கள் சாதனை விழாவில் இத்திட்டத்தின் இரண்டாம் கட்ட விரிவாக்கத்தை தொடங்கி வைத்து உரையாற்றிய மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாட்டில் இனி 1,30,00,831 மகளிருக்கு மாதா மாதம் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் மூலம் ரூபாய் 1000 வழங்கப்படும். இந்த 1000 ரூபாய் என்பது தொடக்கம்தான், நிச்சயம் உரிமைத் தொகை உயரும் என்று குறிப்பிட்டார்.
என்னை அண்ணனாக தம்பியாக ஏத்துக்கிட்டு பாச பிணைப்போடு உங்க குடும்பங்கள்ல ஒருவனா நினைக்கிற பாசமிகு சகோதரி அனைவருக்கு என் அன்பான வணக்கம். நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து 3 மணி நேரம் ஆகியிருக்கு. இங்கே பேசிய எல்லோருடைய பேச்ச கேட்டேன்னு சொல்றதை விட நெஞ்சை உருக்குற தன்னம்பிக்கையும் புது நம்பிக்கையும் கொடுக்கிற உங்களுடைய கதைகளை பேச்சை கேட்டு மகிழ்ச்சின்னு சொல்றதை விட நிகழ்ச்சியில இருந்தேன்னு தான் நான் சொல்லணும். உள்ளத்துல இருந்து பேசின உங்களுக்கு உற்சாகமா கைத்தட்டல்களை வழங்கின சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி, நன்றி, நன்றி. என்னுடைய நன்றி என்பது இந்த கடமையை சிறப்பா இன்னும் சிறப்பா ஆற்றணும் என்ற உணர்வோட வெளிப்பாடு. 2021 மே 7ஆம் நாள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நான் பொறுப்பேற்ற உடனேயே நம்முடைய அரசு திராவிடமான அரசுன்னு சொல்லி ஏராளமான முன்னோடி திட்டங்களை செயல்படுத்த தொடங்கின. நம்ம லட்சிய பயணத்துல மிகப்பெரிய முன்னெடுப்பா வரலாற்றை திருத்தி எழுதும் திட்டமா அமைஞ்சிருக்கிறது தான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம்.
இந்த திட்டத்தை அறிவிக்கும் போதே தெளிவா சொல்லிட்டோம், இது உதவித்தொகை இல்ல, உரிமை தொகை. திட்டங்கள் என்பது கொள்கைகளோட சிந்தனைகளோட செயல் வடிவம். ஒரு திட்டத்தோட வெற்றி என்பது அதை வெற்றிகரமாக செயல்படுத்துவது மட்டுமல்ல, அந்த திட்டத்தை பொதுமக்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டு தங்களுடைய வாழ்க்கை தரத்தை, சமூக நிலையை மேம்படுத்திக்கிறாங்க என்பதில் தான் அந்த திட்டத்தோட உண்மையான வெற்றி இருக்கு. அந்த வகையில கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கு. பெரும்பாலும் மாநிலத்தில் இருக்கிற மகளிர் மாதம் 1000 வாங்குகிறாங்க. விடியல் பயணத்துல மாதந்தோறும் கிட்டத்தட்ட 1000 ரூபாய் மிச்சமாகுது. புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டங்கள்ல தங்களுடைய பிள்ளைகளுக்கு மாசம் 1000 ரூபாய் கிடைக்கிறதுனால அந்த வகையில ஒவ்வொரு குடும்பத்திலையும் பணப்புழக்கமும் சேமிப்பும் அதிகரிச்சிருக்கு. இப்படி திராவிட மாடல் அரசினுடைய முத்திரை திட்டங்கள், அந்த திட்டங்களை முதலீடா மாத்தி தங்களுடைய பொருளாதார வலிமையை தமிழ்நாட்டு பெண்கள் உயர்த்தி இருக்கிறாங்க. இதைதான் இந்த திட்டத்துடைய வெற்றியா நான் பார்க்கிறேன். இது நேரடியான பலன்கள் என்றால், கையில காசு இருக்கிறதால பெண்களுக்கு கூடுது சமூக மதிப்பு, அந்த பணத்தால சத்தான காய்கறிகளை வாங்குகிறது, குழந்தைகளுக்கான கல்விக்கு செலவிடுறதுன்னு வாழ்க்கை தரம் உயரவும் மறைமுகமாகவும் இது உதவிக்கிட்டு இருக்கு. இங்க பேசுனதெல்லாம் நீங்க கேட்டீங்க. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், நன்னில மகளிர் நில உடைமை திட்டம், விடியல் பயணம், மக்களை தேடி மருத்துவம், சுய உதவி குழுக்கள், வெற்றி நிச்சயம், நலங்காக்கும் ஸ்டாலின், பெண் தொழில் முனைவோர், விளையாட்டு, தோழி விடுதிகள்னு நம்ம திராவிட மாடல் அரசோட எண்ணற்ற திட்டங்களால பயனடைஞ்ச வெல்லும் தமிழ் பெண்களா அவங்களோட வெற்றிகளை சொல்லும் போது திராவிட இயக்கத்தோட தொண்டனா எனக்கு அளவில்லாத பெருமை உண்டாகி இருக்கு. தலைநிமிரும் தமிழ்நாட்டில் பெண்கள் உயர்ந்து நடைபோட நிச்சயம் உரிமை தொகையும் உயரும், பெண்களுடைய உரிமையும் உயரும். உறுதியா சொல்றேன், எதிர்காலத்தில் வரலாற்று ஆசிரியர்கள் வரலாற்று எழுதும் பொழுது மகளிர் முன்னேற்றத்தினுடைய புதிய அத்தியாயத்தை ஸ்டாலினுடைய திராவிட மாடல் ஆட்சியில தொடங்குச்சுன்னு தான் எழுதுவாங்க.
மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் பிறந்த நாளையொட்டி வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் மென்மேலும் பல வெற்றி படைப்புகளை அளித்து மக்களின் அன்போடும் ஆதரவோடும் நடிகர் ரஜினிகாந்தின் வெற்றி கொடி தொடர்ந்து பறக்கட்டும் என்று வாழ்த்தியுள்ளார். முன்னாள் ஒன்றிய உள்துறை அமைச்சரும் மக்களவை முன்னாள் தலைவருமான சிவராஜ் பாட்டீல் அவர்கள் மறைவையொட்டி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இரங்கல் தெரிவித்து வெளியிட்டுள்ள செய்தியில் தலைவர் கலைஞர் அவர்கள் மீது பெரும் அன்பும் மரியாதையும் கொண்டு நட்பு பாராட்டியவர் சிவராஜ் பாட்டீல் அவர்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். டிசம்பர் 13, 2025. இந்திய நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் பெருமாநிலங்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளி தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக திகழ்கிறது என்று மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பெருமிதத்துடன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வானுயர் GSDP வளர்ச்சி விகிதம் பெருமாநிலங்களையெல்லாம் பின்னுக்கு தள்ளிய தமிழ்நாட்டின் சாதனை. பரப்பளவில் பெரிய மாநிலம் இல்லை, மக்கள் தொகையிலும் பெரிய மாநிலம் இல்லை, ஒன்றிய அரசின் ஆதரவு பெருமளவில் இல்லை, இருந்தும் GSDP வளர்ச்சியில் 16% தமிழ்நாடு நம்பர் 1 என்றால் அதுதான் திராவிட மாடல். கடந்த 3 ஆண்டுகளில் நிலையான அதே வேளையில் மிக அதிகமான வளர்ச்சியை கண்டுள்ளது தமிழ்நாடுதான். சொல்வது நாமல்ல, இந்திய ரிசர்வ் வங்கி. 2021 2025 வரையிலான நிதியாண்டுகளில் மட்டுமே 10.5 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு உயர்ந்திருக்கிறது தமிழ்நாட்டின் பொருளாதாரம். மொத்த மதிப்பு ரூபாய் 31.19 லட்சம் கோடி. நம்மோடு ஒப்பிடத்தக்க வளர்ந்த பெரிய மாநிலங்களான மகாராஷ்டிரா, கர்நாடகம், குஜராத் போன்றவற்றை விஞ்சிய இந்த வளர்ச்சி விகிதம் தமிழ்நாட்டிற்கே சொந்தம். தனிநபர் வருமான உயர்விலும் தொடர்கிறது தமிழ்நாட்டின் வெற்றி. 2031ஆம் ஆண்டு திராவிட மாடல் 2.0 நிறைவுறும்போது இந்தியாவில் தமிழ்நாடு முதலிடத்தில் இல்லாத துறையே இல்லை என்ற நிலையை உருவாக்கி காட்டுவேன், இது உறுதி என்று குறிப்பிட்டுள்ளார். டிசம்பர் 14, 2025. மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே மோளையானூரில் உள்ள கலைஞர் திடலில் தருமபுரி மேற்கு மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பி. பழனியப்பன் இல்ல திருமண விழாவை தலைமையேற்று நடத்தி வைத்தார். திருமண விழாவில் சிறப்புரையாற்றிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் SIR பணிகளில் விழிப்போடு வேலை பார்த்து வரும் திமுகவினர் தேர்தல் முடிவு அறிவிக்கும் வரை விழிப்புடன் பணியாற்ற வேண்டும் என்றும் திராவிட மாடல் அரசு சோதனைகளை தாண்டி சாதனைகளை படைத்து வருவதாகவும் நெகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டார்.
திமுக இளைஞரணி வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு திருவண்ணாமலை கலைஞர் திடலில் நடைபெற்றது. திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிர்வாகிகள் சந்திப்பில் திமுக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டார். 91 சட்டமன்ற தொகுதிகளிலிருந்தும் 1,30,000த்திற்கும் மேற்பட்ட கிளை, வார்டு, பாக நிர்வாகிகள் கலந்து கொண்ட சந்திப்பில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறப்புரையாற்றினார்.
நம்ம திராவிட மாடல் அரசுல லிஸ்ட்டு போட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் சாதனைகளை ஒரு புக்கா போடுகிற அளவுக்கு தினமும் ஏராளமான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதனால தான் பொருளாதார வளர்ச்சியில தமிழ்நாடு இந்தியாவிலேயே நம்பர் 1. ஒன்றிய அரசு வெளியிடுகிற பல சர்வே ரிப்போர்ட் எல்லாவற்றிலும் நம்ம தமிழ்நாடு தான் டாப். இந்த திட்டங்களை எல்லாம் பற்றியும் நான் இங்கே நீங்கள் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுக்கணும். இது எல்லாத்தையும் ஒவ்வொரு வீட்டுக்கு கொண்டு போய் நீங்கள் சேர்க்கணும். மற்ற கட்சிகள் எல்லோரும் தான் பிரச்சாரம் பண்ணுவாங்க, ஆனால் அதுல இருந்து தனிச்சு தெரியக்கூடிய மாதிரி உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கணும் அந்த பிரச்சாரத்தில். வழக்கமாக திமுகவுக்கு ஓட்டு போடாதவங்க கூட இளைஞர் அணியினுடைய உங்களுடைய அணியினுடைய அந்த கேம்ப் நீங்கள் நடத்துகிற பிரச்சாரம் அதுலேயே திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடிய நல்ல வரணும். அப்படி ஒரு இம்பேக்டை நீங்கள் உருவாக்கணும். தேர்தல் நெருங்கி வந்துடுச்சு, மக்கள்கிட்ட நீங்கள் சொல்லுங்க, 10 ஆண்டு கால தமிழ்நாட்டை படுபாதாளத்தில் தள்ளின அதிமுகவினர் தாங்கள் ஏதோ உத்தமர்கள் போல வேஷம் போட்டுக்கிட்டு வந்து வாக்கு கேட்பாங்க. அதேபோல் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்வது மட்டுமே வழக்கமாக வச்சிருக்கக்கூடிய பாஜகவினர் வழக்கம் போல தங்களுடைய பொய் பரப்புரைகளை பரப்புவார்கள். பதற்றத்தை உண்டாக்குற அரசியலையும் வச்சு எலெக்ஷன்ல சந்திக்கலாம்னு வருவாங்க. இவங்க கிட்ட கைகட்டி வாய் புத்தி அடிமை சேவகம் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டோட உரிமைகளை, தமிழுடைய சுயமரியாதை அட வைக்கலாம்னு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை செய்ய பல கூட்டங்கள் இருக்கு. 2026 தேர்தலில் மக்கள் முன்னாடி இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இன்னும் 50 ஆண்டுகள் முன்னோக்கி நடைபோட போறோமா, இல்லை ஆண்டுகள் பின்னோக்கி இழுக்க முயற்சி பண்றவங்களுக்கு அடிபணிய போறோமா? ஆக அந்த கேள்விக்கு மக்கள் விடையளிக்க போற விடைதான் திராவிட மாடல் ஆட்சி 2.0.
அதுக்கு நீங்க எல்லாரும் கடுமையாக உழைக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தோட எதிர்காலத்தில் தான் தமிழ்நாட்டோட எதிர்காலம், தமிழகத்தோட எதிர்காலம் அடங்கி இருக்கு. அந்த எதிர்காலம் பலம் நிறைஞ்சதா, ஒளி நிறைஞ்சதா, தமிழ்நாடு நம்பர் 1 என்று சிங்கநடை போடுகிறதாக அமையணும். நீங்க தான் திராவிட மாடல் 2.1 அடித்தளமாக இருக்கணும். இருப்பீங்களா? நம்ம மிஷின் என்ன? திராவிட மாடல் 2.0. நம்ம மிஷின் என்ன? திராவிட மாடல். திரும்ப சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. நம்ம மிஷன் என்ன? அந்த வெற்றிக்கான பயணத்தை இன்றைக்கே தொடங்குங்கள்.